வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆ
இவர் அவர் இவர் ஒரு சின்ன பையன் தான் வந்து நிறைய வீடியோவில் பேசிக்கிட்டு இருப்பான். இப்போ பெரிய பையன் வந்திருக்காரு. ஓரமாக தள்ளுது. பெரிய பையன் வந்திருக்காங்க. இன்றைக்கி கம்மி பட்ஜெட்டில் மாடு வேணும்னு கேட்டாங்க. இது இன்னைக்கு இது சென மாடு, நல்ல மடி செட்டு வைக்கிற மாடு. கொஞ்சம் லூஸ் விடு தம்பி, லூஸ் விடு, லூஸ் விடு. இது ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்கும். இது வெறும் இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று இறங்கிடும். ஜெர்சி வெயில் தாங்கிற மாடு. இந்த மடி வச்சுச்சுன்னா இன்னும் மாடு செம நோட்டத்தில் வரும். மடி வச்சு வச்சு கன்று போட்டு கொண்டு வந்தோம்னா இதை எப்படியோ ஒரு அறுபது எழுபது ரூபாய்க்கு விற்கிற மாடு. இன்னும் ஒரு ப ஒரு வாரத்தில் இந்த மாடு ஒரு மதிப்பு ஒரு அறுபது எழுபது ரூபாய்க்கு மேலே போகும். இன்றைக்கி வெறும் ஐம்பது ரூபாய்க்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இவருக்கு அமைஞ்சிக்கிச்சு.
சரிங்கண்ணா. இது உங்ககிட்ட வாங்குற ஆறாவது மாடுன்னாரு.
எனக்கு தெரியல, அவங்க தான் கணக்கு வச்சுருக்காங்க, நான் கணக்கு வைக்கல.
அவர் தான் கணக்கு வச்சு, நான் அவர் கணக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சரி, திரும்பி வருவேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க நம்மளை மீறி எங்கே போக போகிறாங்க? ஆமாம், தான் வருவாங்க. காசு இருந்தால் பெரிய பட்ஜெட்டு, காசு இல்லைன்னா சின்ன பட்ஜெட்டு. பணம் பத்தலைனாலும் முன்ன பண்ண நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்பிக்கையான பாட்டி தான், அதான் பயந்துக்கிறேன்.
ஏன் வணக்கங்க.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நங்கவள்ளி சமிட்டியூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ நம்ம சேனல்லே போட்டிருக்கோம்.
வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம் மாடு ஏற்கனவே வாங்கியிருக்கிறோம்.
எத்தனாவது மாடுங்க இது?
ஆ, இது ஆறாவது மாடு.
எத்தனாவது மாடுங்க? ஆறாவது மாடு.
ஆறாவது மாடு
முன்னாடி வாங்கிட்டு போன அஞ்சு மாடுங்களும் குவாலிட்டி எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்க. இப்போ எல்லா மாடுமே பால் பீச்சிட்டு இருக்கா?
ரெண்டு மாடு சனையாக இருக்குது, மூணு பால் பீச்சிட்டு இருக்குது.
பால் எவ்வளோ உற்பத்தி கொடுக்குதுங்க?
ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டரு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த மூணு மாட்டுலேருந்து உங்களுக்கு ஐம்பது லிட்டர் வருது.
அவ்வளோதான். காலையிலையும் சாயந்தரமும்.
ஆ சரிங்க. இது எவ்வளோ கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது நேரத்துக்கு ஏழு எட்டு வரும்னு இருக்கிறாரு.
ஆ சென மாடுங்களா?
ஆ, சேன மாடு.
எத்தனாவது ஈத்துங்க?
அதுதான் நமக்கு தெரியல.
தெரியலைங்களா?
ஆஹா,
சரி சரி ஓகேங்க. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஐம்பத்தி ஒன்று ஒன்று ஐம்பத்தஞ்சு சொன்னார்.
ஐம்பத்தி ஒன்று. என்ன விலை சொன்னாங்க? ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பத்தி ஒன்றுக்கு வாங்கி கொடுத்து.
ஒன்று வாங்கி கொடுத்துரு.
சரி ஓகேங்க. தம்பி யாருங்க புதுசாக இருக்காரு?
பையன் பெரிய பையன், பெரிய பையன் சின்ன ஆள் வேணும்.
பெரிய பையன். முன்னாடி பழைய வீடெல்லாம் சின்ன பையன் இருந்தார், இப்போ புது. என்ன பண்ணிட்டு இருக்காருங்க?
இப்போ கம்பி கட்டிக்கிட்டு இருக்கிறான். அது முட்டை அடிக்கிற வேலைக்கு போய்.
கம்பி கட்டிட்டு இருக்காங்களா? சரி சரிங்க. சென்ட்ரிங் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
பத்தாவது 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 ஆ போ போயிட்டு இருக்கிறான்.
பன்னெண்டாவது படிச்சிருக்கீங்க. பத்தாவது பத்தாவது படிச்சுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மாடு நீங்கள் இவருக்கு வாங்கிட்டு இருக்கீங்களா இல்லை சின்னவருக்கு தானா?
எங்கள் வீட்டில் பார்த்துக்குவாங்க, எங்கள் வீட்டில் பார்த்துக்குவாங்க.
ஆ எல்லாம் வீட்லயே பார்த்துக்குவாங்க.
ஆமாம், சும்மா இருக்குள்ள மாட்டை பார்த்துக்குவாங்க.
சரிங்க. இல்லை பையங்களுக்கு அதையும் பார்த்துக்கிறாங்க.
ஆமாம்.
சரிங்க ஓகே. இன்னும் மாடு வாங்குற ஐடியா இருக்குங்களா?
ஓ ஓ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ண முடியும்.
வைங்க, அது நான் நல்லா தான்.
வாங்குற ஐடியா இருக்குது, இல்லாத போகல. ஆ
ஏன்னாக்கா ஒன்று ஒன்றா வாங்கி ஃபஸ்ட்டு ஒன்று வாங்குறப்ப உங்களுக்கு இருந்த கான்ஃபிடென்ட் வேறு, இப்போ நம்பிக்கை மூலமாக ஒன்று வாங்கிட்டே இருக்கீங்கல்ல.
ஆ வாங்கிட்டே இருக்குது, நல்லா இருக்குது.
ஸோ நல்லது, ஆல் the பெஸ்ட்டுங்க. நல்லா இருங்க.
ஆ.
வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேருங்க?
கனகராஜ்,
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
எட்டயபுரம். உங்களுக்கு எட்டயபுரம் பக்கம் கோயந்தம்பட்டி.
இப்போ நம்ம erode karungalpalaiyam மாட்டுச் சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க, ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு ஒரு மூணு மணிக்கு வந்தாங்க.
நைட்டு மூணு மணிக்கே வந்துட்டீங்க.
ஆ மூணு மணிக்கு.
ஸோ யார் வாங்கி கொடுத்தாங்க இது?
மணிகண்டன் அண்ணன்.
நீங்கள் முன்னாடியே அவர் வரத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்களா?
ஆமாம், ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணிட்டு கான்டாக்ட் போன வாரம் கான்டாக்ட் பண்ணோம்.
ஆ,
மறு வாரம் புதன்கிழமை நைட்டு வாங்க, காலைல ஒரு மூணு மணி போல் வந்தீங்கன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு.
நீங்கள் நேராக எப்படி பஸ்ஸில் வந்தீங்களா இல்லை ட்ரெயினில் வந்து?
இல்லை, ஆட்டோவில் வந்தோம். நாங்கள் சொந்த ஆட்டோவில் எட்டாயிரத்து வந்து ஆட்டோ, ஆமாம் வண்டியில் வந்து.
ஓ, வண்டியிலே வந்துட்டீங்க. சரிங்க. இப்போ இந்த ரெண்டு மாடில் இது என்ன ரகங்க? இதை பார்க்கலாம். ஸோ இது என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
இது நாற்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு சொல்லி நாற்பத்தி ஏழுக்கு முடிச்சு கொடுத்துட்டாரு.
நாற்பத்தி ஏழுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி பார்த்து?
இது அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு கொடுக்கணும்னு இருக்காங்க.
சென மாடுங்களா?
ஆமாம், சென மாடு
எப்போ கன்று போடுன்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு வாரத்தில் கன்று போடுன்னு இருக்காங்க.
எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாவது ஈத்து இருக்கு. ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து. பல்லு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
நாலு பல்லு.
சரிங்க. இது வெயில் தாங்குற மாதிரி மாடுங்களா?
ஆமாம், இதுக்கு வெயில் நம்ம ஏரியாவுக்கு வெயில் தாங்குறோம் அப்படின்னு.
ஆ, பால் எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு கறக்கும்.
பத்து லிட்டரு கறக்கும் ஒரு நாளைக்கு.
தேரத்துக்கு அஞ்சு லிட்ரு.
சரி, உங்களுக்கு பட்ஜெட்டு கரெக்டாக சமாதானம் இருக்குது.
ஆமாம், அது கரெக்டு. சமாதானம் இருக்குது.
இந்த மாடுங்க, இந்த மாடு என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ம் இது தொண்ணூத்தஞ்சு சொல்லி எழுபத்தி ஒம்போதுக்கு முடிச்சு கொடுத்தாரு.
எழுபத்தொம்போதுக்கு முடிச்சிருக்கீங்க.
எழுபத்தி
கண்ணு மாடுங்களா?
ஆமாம், கன்று மாடு காலையில் தான் போட்டது.
கண்ணு எப்போ போட்டுச்சுங்க? என்ன கண்ணுங்க?
காலங்கன்று.
காளை கண்ணு.
ஆ காலங்கன்று மாடு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இது தே ரெண்டும் நேரத்துக்கு பதினெட்டு.
பதினேழு லிட்டரு கறக்கும்.
ஆமாம், பதினேழு பதினெட்டு வரைக்கும் வரும் அப்படின்ட்டு.
உங்களுக்கு கேரண்டி இருக்குது.
ஆமாம், ரெண்டு.
அவங்க சொல்லுவாங்க, பட் உங்களுக்கு கேரண்டி இருக்குது.
ஆமாம், கேரண்டி கறக்கும்.
ஓகே, இது கறக்கும், மடி அளவு பார்த்தாக்கா தெரியுது.
ஆமாம், மணி கறக்கும்.
நம்பிக்கையோடு தான் வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனாவது ஈத்துங்க?
ஈத்து அவருக்கு தந்து இந்த மாடு ஈத்தை பற்றி நமக்கு அது கணிசமாக தெரியல.
பல்லு எத்தனை பல்லுன்னு சொன்னேன்?
ரெண்டு நம்ம ரெண்டு ஈத்து வரைக்கும் இருக்குன்னாரு. ஆமாம், ஆறு பல்லு இருக்கு.
ஆறு பல்லு. இந்த ரெண்டு மாடெல்லாம் வேறு மாடு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், வேறு அஞ்சு மாடு வீட்டில் இருக்குது.
அஞ்சு மாடு வச்சுருக்கீங்க.
ஆ அஞ்சு மாடு வேறு மாடு.
ஸோ என்ன பால் உற்பத்தி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பால் நம்ம தனியார் க ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
தனியாருக்கு ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அங்கே தீவன மேலாண்மையெல்லாம் எப்படி மேற்கொள்கிறீங்க?
தீவனம் நம்ம தோட்டம் சொந்த தோட்டம் இருக்குது. தோட்டத்தில் தீவனம் பச்சை புல்லு போட்டிருக்கோம்.
பச்சை பில் தான்.
ஆமாம், நேப்பியர் போட்டிருக்கோம். இது குச்சி கோப்போரு.
பசுந்தீவனம் அதிகமாக கொடுப்பீங்களா இல்லை அடர் தீவனம் அதிகமாக கொடுத்துட்ருக்கீங்க?
பசுந்தீவனம் தான் அதிகம், அடர் தீவனம் கம்மி கம்மி.
அடர் தீவனம் கம்மியாக கொடுத்துட்ருக்கீங்க. ஏன்னா வெயில் காலத்தில் பசுந்தீவனம் தான் அதிகமாக இது பண்ணணும்.
ஆமாம், பசுந்தீவனம். ஆமாம், பசுந்தீவனம் இது அவத்தி கொலை இந்த மாதிரி தான் கொடுத்தா தான் அந்த வெயிலுக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்.
ஸோ பால் உற்பத்தி அப்போ கம்மியாகுங்களா இல்லை அதிகமாகுங்களா?
வெயில் நேரத்துக்கு எப்படியும் தேரத்துக்கு ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு கம்மியாக தான் ஆகும்.
அது கம்மியாக தான் ஆகும்.
கம்மியாக தான் ஆகும்.
அது நீங்கள் என்ன கொடுத்தாலும் அது வெயிலுக்கு ஹீட்டுக்கு கம்மி தான் ஆகும்.
வெயிலுக்கு ஆமாம், ஹீட்டு கம்மியாக தான் ஆகும்.
ஸோ வெயில் அது கம்மியாகவே நம்ம மாடு வந்து குளிர்ச்சியாகவே நம்ம பார்த்துக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்?
நம்ம தென்னந்தோப்பு இருக்குது, தேவை தென்னந்தோப்புகளை கட்டி வச்சுக்கிடுவோம். மரங்கள் இருக்குது, மாமரம் இருக்குது.
ஸோ வெயில் டைமில் மழை நிழலில் கட்டி வச்சு நம்ம தீவனம் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
மா மரத்து ஆமாம், மரத்தடியில் தான் இருக்கும் எப்பவும், கரெக்டாக இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம்
சுற்றி நம்ம எப்பவும் தண்ணி தெளித்து குளிங்க வச்சுக்கணும். இடத்த வந்து வெக்க இல்லாமல் தண்ணி தெளித்து குளிங்க வச்சுக்கணும்.
ஆ
ரெண்டு டைம் மாட்டை க்ளீன் பண்ண
ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தாக்கா அந்த ஒரு லிட்ரு கம்மியாகிறதோட நிற்கும்.
நிற்கும்
இல்லைனாக்கா இன்னும் அதிகமாக கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வண்டியெல்லாம் நீங்களே எடுத்துன்னு வந்துட்டீங்க.
ஆமாம், நம்ம சொ சொந்த வண்டியே இருந்து கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
சரிங்க, ஓகேங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மாடு வாங்குற பிளானிங் இருக்குங்களா?
ஆமாம், இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து மாடு வாங்க வேண்டியது.
சரிங்க. இவர் நம்பி வாங்கலாங்களா?
நான் வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
நல்லா லாபமாக பேசி தராருங்களா நம்மளுக்கு?
ஆமாம், நல்லா பார்த்து மாடு நல்லா சுத்தமாக பார்த்து நல்லா தெளிவான மாடாக எடுத்து கொடுத்தாரு.
சரிங்க, நன்றிங்க.
சரி சரி, நன்றி.